Well, இந்த கேஸ் my we three ads கேஸில் திரு சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு வந்து பெயில் கிடைக்க சான்ஸே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பான்சி ஸ்கீம்னு ஒரு ஸ்கீமு, அதை பேஸ் பண்ணி வர ஸ்கேம் தான் இது. இது வந்து சார்ல்ஸ் பான்சின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். எயிட்டீன் எயிட்டி டூவில் பிறந்து நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் அவர் இறந்தார். அவர் நைன்டீன் டுவெண்ட்டீஸ்லேயே இந்த மாதிரி மணி மேக்கிங் ஸ்கீம்னு ஒன்று ஆரம்பித்தார். அப்படியே இதே மாதிரி தான் இந்த பான்சி ஸ்கீம். அவர் அவர் பேரில் தான் இந்த ஸ்கீமே கொண்டு வந்தாங்க. ஏன்னா இங்கே எல்லா உலகம் முழுக்க இந்த பான்சி ஸ்கீம் நிறைய பிளேசஸில் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே, அப்போவே நைன்டீன் டுவெண்ட்டீஸ்லேயே, அதாவது இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸுக்கு இருபது வருஷம் முன்னாடியே, இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு இருபது மில்லியன் டாலர், அந்த காலத்துலேயே இருபது மில்லியன் டாலர்னால் இப்போ அதோட வேல்யூ என்ன யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ பெரிய ஃப்ராடு பண்ணிவிட்டு அவ்வளோ இன்வெஸ்டர்ஸையும் ஏமாற்றிட்டு போனவர் தான் இந்த சார்ல்ஸ் பான்சி. இவரோட பேரை வச்சு தான் இப்போ வந்து இந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம் பேரே அதனால தான் இவரோட பேரை தான் கொண்டு வந்தாங்க. இது வந்து உலகம் முழுக்க நிறைய பேர் நிறைய இடத்துல பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கேம், சர்வதேச அளவில் இது மிகப்பெரிய ஃப்ராடு வேலை. இது இதை வந்து எந்த ஒரு சட்டமும் எந்த ஒரு அரசாங்கமும் இந்த மாதிரி ஒரு ஸ்கீமுக்கு அனுமதி கொடுக்காது. ஏன்னா இது வந்து ஆரம்பத்தில் இது என்ன ஸ்கீமு, ஃபஸ்ட்டு இன்வெஸ்டர்ஸு பிடிப்பாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு நாலு பேர் பிடிப்பாங்க. அந்த நாலு பேர் அவங்க ஒரு நாலு பேர் கொண்டு ஆளுக்கு ஒரு நாலு பேரை கூட்டிகிட்டு வருவாங்க, இன்னும் நாலு பேரை கூட்டிகிட்டு வருவாங்க, இப்படி போயிட்டே இருக்கும். இவங்க வந்து எப்படி பணம் கொடுக்குறாங்க, அந்த மெயின் எம்டியோ இல்லை டைரக்டரோ இல்லை எத்தனை டைரக்டர்ஸ் இருந்தாலும் அந்த கம்பெனி எப்படி பேமெண்ட் கொடுக்கும்? ஃபஸ்ட்டு அந்த நாலு பேருக்கு அவங்க கூட்டிகிட்டு வரவங்க ஆளுங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா, அந்த பணத்தை தான் கொடுப்பாங்க. அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிறவங்க அவங்க கூட்டிகிட்டு வராங்க பாருங்கள், அவங்களோட பணத்தை கொடுப்பாங்க. இப்படித்தான் வந்து இந்த ஸ்கேம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஓகே, ஸோ வந்து டவுன்லைனர்ஸ் வந்து டவுன்லைன் டவுன்லைனர்ஸ் கொடுக்குற பணம் தான் அப்லைனர்ஸ்க்கு சேலரியாக போகுது. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டார்கெட் வச்சுப்பாங்க, இவ்வளோ கோடி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வச்சுருவாங்க. அவ்வளோ கோடி சம்பாதிச்சோடனே கடைசியில் எல்லா பணத்தையும் சுருட்டிட்டு எங்கேயாவது அப்ஸ்காண்ட் ஆகிடுவாங்க, எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சிப்பாங்க, வெளிநாட்டுக்கோ எங்கேயாவது போய் ஓடி போய் ஒளிஞ்சிப்பாங்க. இதுதான் இந்த ஸ்கேமு. இப்போது my we three ads வந்து இப்போ ஆரம்பத்துலேயே இது வந்து போலீஸோட கண்காணிப்பில் வந்ததுனால, இ இஓடபிள்யூ கீழே வ வந்ததுனால இது வந்து பிடிச்சிட்டாங்க, ஆரம்பத்துலேயே இந்த ஸ்கேமை பிடிச்சிட்டாங்க. அதனால தான் இப்போ வந்து பாதிக்கப்பட்டவர்கள் இல்லை இல்லைன்னு எல்லோரும் சொல்லிகிட்ருக்கீங்க. அஃப்கோர்ஸ் இப்போ ஒரு நாலஞ்சு மாதமாக ஜாயின் பண்ணவங்க, நாலஞ்சு மாதமாக எல்லாருக்கும் பேமெண்ட் இல்லை. நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி அந்த இந்த டைமில் ஜாயின் பண்ணவங்களுக்குலாம் பேமெண்ட்டு கிடையாது, அதெல்லாம் ஓகே. ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பேமெண்ட் பண்ணாங்க. எதுவுமே யாருமே அந்த மைவி த்ரீ ஆட்ஸை பற்றி இந்த விஷயத்தில் குறை சொல்லலை, பேமெண்ட்டு கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து இதுதான் இந்த இதுதான் இந்த ஸ்கீமோட பிளானே. ஐ மீன் இந்த ஸ்கேம் வந்து இப்படி தான் நடக்கும். எல்லாருக்கும் பேமெண்ட் ஒழுங்காக பேமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தால் மக்களுக்கு என்ன தோணும், இந்த இந்த இது வந்து கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, நம்மளை ஏமாற்றலை, அதனால் நம்ம ஏமாற்றலைன்னும் போது தான் நீங்கள் ஆள் பிடிக்கிறீங்க. இப்போது இப்போ ஃபஸ்ட்டு ஒரு நாலு பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அந்த நாலு பேருக்கு கீழே இன்னும் நாலு பேர் பிடிக்கிறீங்கன்னா எப்படி பிடிக்கிறாங்க? அந்த ஃபஸ்ட்டு நாலு பேர் பேமெண்ட் வருதுன்னா ஓகே, இன்னும் நாலு பேர் பிடிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி பேமெண்ட் வர வர எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை வருது. இந்த நம்பிக்கையை தான் வந்து இன்வெஸ்டர்ஸ் அந்த ஐ மீன் இந்த மெயின் கம்பெனி வந்து மூலதனமாக பயன்படுத்துகிறாங்க. இவங்களோட மெயின் கேபிட்டலே அதுதான் பணம். வந்து இந்த நம்பிக்கையோடு வந்து இன்வெஸ்டர்ஸ் கொட்டுறாங்க பாரு இந்த பணத்தை, அந்த நம்பிக்கையை தான் இவங்க வச்சு விளாடுறாங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு அது ஏமாறாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க மக்கள், அதுதான் உண்மை. இப்போது இந்த கேஸ் வந்து இப்போது இஓடபிள்யூ கீழே வரலைன்னு வச்சுப்போமே, யாருமே புகார் கொடுக்காம எதுவுமே யாருமே நோட்டிஃபை பண்ணாமல் சைபர் கிரைம் போலீஸ்கிட்டயோ இல்லை இஓடபிள்யூ கிட்டேயோ யாருமே நோட்டிஃபை பண்ணாமல் இந்த கேஸ் இந்த கம்பெனி அப்படியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் இந்த கம்பெனி கொலாப்ஸ் ஆகிடும். அப்போ என்னாகும், அப்ளைனர்ஸ் எல்லோரும் அவங்களோட நிலம் வீடு எல்லாத்தையும் விற்று கீழே இருக்கிற டவுன்லைனர்ஸ்க்கு பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த எம்டி டைரக்டர்ஸ் எல்லாருமே தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ காசு வந்து யார் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ டவுன்லைனர்ஸ்க்கு வந்து அந்த சேலரி இல்லைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவங்க போட்ட ஒரு லட்சமோ இல்லை ஐம்பதாயிரமோ அது அது அவங்களுக்கு திருப்பி வரணும். அதுவும் ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ யார்கிட்ட வாங்குவாங்க? டவுன்லைனர்ஸ் அப்ளைனர்ஸ் கிட்ட தான் கேட்பாங்க. யார் வந்து அவங்கள கொண்டு வந்து இந்த ஸ்கீமில் சேர்த்தாங்களோ அவங்கள தான் பிடிப்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில் ஒரு நல்லது நடந்திருக்கு. இதை ஆரம்பத்துலேயே கண்டுபிடிச்சதுனால இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த கம்பெனி எவ்வளோ எவ்வளோ கோடி சேர்த்துருக்காங்க, எவ்வளோ அசட்ஸ் வச்சுருக்காங்க எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிடிச்சி இப்போ இருக்கிற டவுன்லைனர்ஸ்க்கு எல்லாம் பேமெண்ட் பண்ணிவிடுவாங்க. அப்ளைனர்ஸும் சேஃப் ஆகிடுவாங்க. அப்ளைனர்ஸ்க்கு வந்து பேமெண்ட் வராது, சேலரி வராது. ஆனால் அட்லீஸ்ட் அப்ளைனர்ஸ் வந்து டவுன்லைனர்ஸ் வந்து டவுன்லை டவுன்லைனர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லாமல் இருக்கும். இது ஒரு அட்வான்டேஜ் இந்த இடத்துல. இது வந்து எனக்கு புரியுது. இப்போ நமக்கு யாராவது மாதம் மாதம் சேல்ரி கேஷ் கொடுத்துட்டே இருந்தால் நம்ம அந்த பர்சனை நம்ம நம்புகிறோம், இல்லைன்னு சொல்லலை. எல்லாருக்குமே பண கஷ்டம் இருக்குது, யாருக்குமே பண கஷ்டம் இல்லைன்னு சொல்ல, எல்லாருக்குமே பண கஷ்டம் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஒரு ரெகுலராக ஒரு இன்கம் மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா அது நல்ல விஷயந்தான். ஆனால் அது நம்ம ப்ராப்பராக நம்மளோட ஹார்ட் ஒர்க் மூலமாகவும் நம்மளோட ஸ்கில்ஸ் மூலமாகவும் நம்மளோட படிப்பு மூலமாகவும், இல்லை நம்ம படிப்பே வேண்டாம், நம்ம திறமை மூலமாக அது வரணும் அந்த அந்த சேல்ரி. அப்போ அது வந்து ரொம்ப நிலைக்கும். இந்த கேஸில் வந்துட்டு இது எந்த பேசிஸில் எட்டு லட்சம் பத்து லட்சம் நாலு லட்சம்லாம் வாங்குறவங்க இருக்காங்க அப்ளைனர்ஸ், அவங்கெல்லாம் எந்த பேசிஸில் வாங்குறாங்க? ஏதாவது அவங்களுக்கு ஸ்கில்ஸ் இருக்கா? இல்லை அவங்களுடைய திறமை, இல்லை படிப்பு, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஸ்கில், இதை பேஸ் பண்ணி அவங்க அந்த எட்டு லட்சம் நாலு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்குறாங்களா மாதம் மாதம்? இல்லை இல்லை, அவங்க ஆள் கூட்டிகிட்டு வராங்க. அந்த ஆளுங்க யாரை கூட்டிகிட்டு வராங்களோ அவங்க பணத்தை எடுத்துகிட்டு வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு நிலைக்காத ஒரு பணம். இது யார் வேணாலும் செய்யலாம். இப்போ எனக்கு கூட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து க்ரியேட் பண்ண தெரியும், வெப் டிசைனிங் எனக்கும் பண்ண தெரியும். நான் கூட இதே மாதிரி ஒரு my G three ஆட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று நான் கூட ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாமே. நல்லா இருக்கே, ரொம்ப ஈஸியாக இருக்கே, ஆள் ஆளுக்கு காசு போடுறீங்க, என்னோடய வேலை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் தானே. சரி, நீ நாலு பேரை கூட்டிகிட்டு வரியா, நீ நாலு பேரை கூட்டிகிட்டு வரியா, அந்த காசுலேருந்து உனக்கு நான் பேமெண்ட் கொடுக்குறேன், இந்த காசுலேருந்து உனக்கு நான் பேமெண்ட் கொடுக்குறேன். நான் கொடுத்துட்டு நான் கூட ஏமாற்றிட்டு போக தெரியுமே எனக்கு. நிறைய பேர் ஆண்ட்ராய்டு டெவலப்பர்ஸ் இருக்காங்க, நிறைய வெப் டிசைனர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்குலாம் ஐடி பீப்புளுக்கு தெரியாததா? இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறவங்க டேரெக்டாக இவங்க பண்ணுவ ஐடியில் எத்தனை பேர் வந்து ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட்டு படிச்சிருக்காங்க, ஆண்ட்ராய்டு டெவலப்மெண்ட் தெரியும், மொபைல் டெவலப்மெண்ட் தெரியும். அவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் தெரியாதா இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் பண்ண முடியும், நம்மளும் இந்த மாதிரி திருட்டுத்தனமாக சம்பாதிப்போம், அவங்களுக்கு தெரியாதா? ஏன் அவங்கெல்லாம் செய்யலை? அவங்க நினச்சாங்கன்னா ஐடியில் இந்த மாதிரி டெவலப்மெண்ட் ஆப்ஸ்லாம் தெரிஞ்சவங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட் ஏரியாவில் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது அந்த ஸ்கில்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்பை வச்சுக்கிட்டு அவங்களும் சம்பாதிக்கலாமே. ஏன் அதெல்லாம் செய்யலை? ஏன்னா இது வந்து சட்டப்படி ஒரு குற்றம். கையும் களமாக பிடிச்சிட்டாங்கன்னா உள்ளே தூக்கி வச்சிருவாங்க, முடிஞ்சு போச்சு கதை. இது வந்து மனசாட்சி இருக்கிறவங்க யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டோம். ஸோ இந்த ஜாபில் ஐடியில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன தான் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சால் கூட அவங்க ஒழுங்காக அவங்களுக்கு மாத சம்பளம் கிடச்சா போதும்னு வேலை பார்த்துட்ருக்காங்க. பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு கூட சம்பளம் பார்த்துட்ருக்காங்க ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க சில பேர், நிறைய பேர். அதே மாதிரி இன்ஜினியரிங் படித்தவங்களாம் பத்தாயிரத்துக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது அவங்கவுங்க வந்து கம்மி சம்பளமாக இருந்தாலும் நேர்மையாக நம்ம சம்பாதிச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு எல்லோரும் சம்பாதிச்சிட்ருக்காங்க. இப்போது இது ஈஸி மணி தான், உண்மையாகவே இது ஈஸி மணி தான். நம்ம உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இல்லை மூணு மணி நேரம் ஆட்ஸ் பார்த்து சம்பாதிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஆனால் இது உண்மையாகவே இப்போ ஆட்ஸ் பார்க்குறதுனால இப்போ அந்த கம்பெனிக்கு எதாவது ரெவென்யூ இருக்கா? இப்போ நான் வந்து my we three ads நான் பார்க்குறேன்றதுனால எந்த ரூபத்தில் அந்த கம்பெனிக்கு ரெவென்யூ வருது? நான் அன்லெஸ் அதர்வைஸ் நான் வாங்கினா மட்டும்தான், அந்த பொருட்களை நான் வாங்கினால் மட்டும்தான் அவனுக்கு லாபம் அந்த கம்பெனிக்கு. நான் நூறுரூபாய்க்கு டிஷ் வாஷிங் லிக்விடு நான் பார்க்குறேன், இல்லை நானூறுரூபாய்க்கு ஏதோ ஒன்று பார்க்குறேன்னா அந்த நானூறுரூபாவோ இல்லை நூறுரூபாவோ நான் அவனுக்கு பேமெண்ட் பண்ணி நான் வாங்குறதுனால அந்த பொருளை வாங்க, இல்லை ஆயிரம் ரூபாய்க்கு நான் அந்த பொருள் வாங்குறதுனால எவ்வளோ தூரம் அவனுக்கு லாபம்? அதை வச்சு வந்து அத்தனை பேருக்கும் அவன் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாதே. இது வந்து ஒரு ஸ்கேமுன்னு மக்கள் ரியலைஸ் பண்ணாத வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. இது நம்மளுக்கு ஈஸியாக மணி கிடைக்குது, எவனோ ஒருத்தன் நம்மளுக்கு பேமெண்ட் பண்ணிகிட்ருக்கான், ஸோ அவன் நல்லவனாக தான் இருக்கணும். எப்படி சில பேர் சொல்லுவாங்க டைலாக்கு, வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி டைலாக்கு, இது இதுவும் பொருந்தும். எனக்கு அவன் காசு தரான் அப்படின்றதுனால அவன் வந்து நல்லவனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் என்னை ஏமாத்தலை ஏமாத்தலைன்னு அர்த்தம் இல்லை. நம்மளை வந்து வாயை மூட வைக்கணுன்னா ஏதாவது பொருளோ இல்லாட்டி ம பணமோ ஒருத்தங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வேணாலும் செய்வாங்க. நம்மளோட மனுஷங்களோட ஹியூமன் சைக்காலஜி அது. அதில் ஒரு சில பேர் மட்டும்தான் பணமோ இல்லை எந்த ஒரு பொருளோ கொடுத்தா அது அசைய மாட்டாங்க. அது அது என்ன சொல்கிறது, அவங்களோட மைண்டு ஸ்டேபிளாக இருக்கும். இது வந்து ஸ்கேமுன்றதுனால மக்களை நம்ப வைக்கிறதுக்காக இது ஆரம்பத்தில் கொடுக்கப்படும் பணம், அவ்வளோதான். இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? இப்போ இந்த சைபர் கிரைம் போலீஸ் கிட்டே போகலை இந்த கேஸு, இஓடபிள்யூ கிட்டே போகலைனாலும் இன்னும் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ தான் இந்த கம்பெனி ரன் ஆகும். அதோட க்ளோஸ். அவங்க எப்படி அப்ஸ்காண்ட் ஆகணுமோ அப்படி அப்ஸ்காண்ட் ஆகிடுவாங்க, கிளம்பி ஓடி போயிடுவார். இந்த எம்டி விஜயராகவன் என்பவர் எங்கே இருக்காருன்னு யாருக்குமே தெரியல. அவர் ஒளிஞ்சிட்டு இருக்கார். ஏன் அவர் வெளியில் இப்போ சக்தி ஆனந்தான் அவராவது வந்து பேசினார், அவரே சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து வெளியிலலாம் பேசினார், எல்லாம் ஓகே, அந்த மனுஷனை கூட நம்பலாம். இந்த main director, original director Vijayaraghavan எங்கே இருக்கார்? அவர் தானே இதுக்கு மூளை மூலா மூலதனம். இந்த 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 கம்பெனி உருவாகிறதுக்கே அவர் தானே. My V three online T V அந்த இதெல்லாம் போய் நான் செக் பண்ணி பார்த்தேன். மாதம் வந்து பதினெட்டாயிரமோ என்னமோ ப கட்டணும், அப்புறம் ஆட்ஸ் பார்க்கணும், ஃபீட்பேக் கொடுக்கணும், என்னென்னமோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த பர்சன் அது வந்து தோல்வி அடைஞ்சிடுச்சு, அந்த அது வந்து அந்த பிஸ்னஸ் வந்து தோல்வி அடைஞ்சிடுச்சுன்னு உடனே உடனே சக்தி ஆனந்தன் வந்து அந்த கம்பெனிக்கு வந்து மார்க்கெட்டிங் டைரக்டராக இருந்திருக்காரு. இந்த My we three online டிவிக்கு விஜயராகவன் தான் எம்டி. அதுக்கு வந்து மார்க்கெட்டிங் மேனே டைரக்டர் வந்து சக்தி ஆனந்த். அவரை வச்சு இங்கே கொண்டு வந்து இந்த கம்பெனியில் விட்டுட்டாங்க. சரி, நீ my we three ஆட்ஸுக்கு நீ பாஸாக இருந்துக்கிற மாதிரி, வெளியில் நீ பாஸு, ஆக்சுவல் பாஸ் நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விட்டாங்க. இந்த கம்பெனிக்கு பொருட்கள் எல்லாமே சப்ளை பண்ணுறது இல்லை, எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ரீசெண்டாக அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வருது. ஓகே, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் டேப்லெட்ஸ் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஐ ட்ராப்ஸ் இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதோட உள்ளே வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு நாலஞ்சு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணுவான், ஒரே கம் ஒரே மேனுஃபேக்சரர்கிட்ட கொடுப்பாங்க. ஆனால் ஸ்டிக்கர் மட்டும் அவங்கவுங்க கம்பெனி போட ஏபிசிடி நாலு கம்பெனி இருக்குது, ஐ ட்ராப்ஸ் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரை ஐஸ்க்கு ட்ரை ஐஸ்க்குன்னு சில இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும் இல்லையா அந்த ஐ ட்ராப்ஸ்க்கு. அப்போ வந்து நாலஞ்சு நாலு கம்பெனி இருக்குது, இல்லை ஏழு எட்டு கம்பெனி இருக்குன்னா ஏபிசிடிஇஎஃப்ஜிஹெச் இவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ஒரு கம்பெனியும் ஒரே மேனுஃபேக்சரர்கிட்ட தான் வாங்குவான். யார் அந்த ஐ ட்ராப்ஸ் பண்ணுறானோ அந்த அவங்ககிட்ட தான் வாங்குவான். ஆனால் அவங்ககிட்ட விற்கும்போது ஸ்டிக்கர் மட்டும் நீ என் கம்பெனி பேரை ஒட்டி கொடு அப்படின்னு சொல்லிடுவான், ஆர்டர் கொடுத்துருவான். ஸோ இந்த கம்பெனி, இந்த ஐ ட்ராப்ஸ் மேனுஃபேக்சரர் வந்து அதை மேனுஃபேக்சர் பண்ணும்பொழுது ஸ்டிக்கர் வந்து மாற்றி கொடுப்பான். ஸோ இது மைவி த்ரீ வந்து இப்போ நீங்கள் பார்க்குற பொருட்கள் எதுவுமே வந்து அவங்க ஒரிஜினல் மேனுஃபேக்சரிங் கிடையாது. அந்த டேப்லெட்ஸ் கூட வேற எங்கேயோ வாங்குறாங்களா இல்லை அவங்களே சம்ம ச செய்கிறாங்களா நமக்கு தெரியாது. மைவி த்ரீ ப்ராடக்ட்ஸ் எதுவுமே ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் கிடையாது, எதுவுமே அவங்க மேனுஃபேக்சரிங்கில் இல்லை. இவங்க ஏதோ இந்த இந்த பொருட்கள்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துல போய் ஆர்டர் பண்ணி நீ ஸ்டிக்கரை மாட்டி கொடு, எங்கள் மைவி த்ரீ ஆட்ஸ் போட்டு கொடுன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்து வாங்கின ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம். ஸோ அதனால் இது வந்து மைவி த்ரீ ஆட்ஸோட ப்ராடக்ட்ஸ்ன்னு நினச்சிக்காதீங்க யாரும். இது வந்து ஏற்பாடு பண்ணுறது வந்து இந்த விஜயராகவன் தான். அவர் தான் இதில் வந்து மெயின் மாஸ்டர் மைண்டு இதில் இவர் தான். அவர் எங்கேயோ போய் ஆர்டர் கொடுக்குறாரு, அங்கேருந்து வந்து இவர் எடுத்து இவர் மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி இங்கே கம்பெனிஸ்க்கு கொடுத்துட்ருக்காரு. இவரோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு போனால் தெரிஞ்சிடும். விஜயராகவன் அவர்கள் எங்கெங்கே பாண்டிச்சேரியில் ஒன்று வச்சுருக்காரு, இன்னொன்று கோயம்புத்தூரில் ஒன்று வச்சுருக்காரு. கம்பெனிஸ் ரெண்டு கம்பெனிஸ் வச்சுருக்காரு விஜயராகவன். ரெண்டு கம்பெனிஸ்லேயும் போய் ரெய்டு போட்டால் அவர் என்ன மேனுஃபேக்சரர் உண்மையாகவே மேனுஃபேக்சர் பண்ணுறாரா இல்லை அவர் ஆர்டர் கொடுத்து எடுத்துகிட்டு வந்து அவங்க கம்பெனி ஸ்டிக்கரை போட்டு விற்கிறாங்களா அப்படின்றது தெரிஞ்சிடும். ஏன்னா எல்லோரும் என்ன நினச்சிட்ருக்கீங்க, தமிழன் வளர்கிறதுக்கு இது பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் கதையில்லை. இது சொந்த ப்ராடக்ட்ஸே கிடையாது. ஏன்னா அக்டோபர் வரைக்கும் எந்த ப்ராடக்ட்டுமே இல்லை, வெறும் மாத்திரை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அக்டோபர்லேருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா, நான் ஒரு இதில் பார்த்தேன், ஒருத்தவங்க கேட்லாக் போட்டிருந்தாங்க, அவ்வளோ ப்ராடக்ட்ஸு. என்ன இதெல்லாம் நான் இங்கே பார்த்துருக்கேனே, இந்த பிராண்டில் பார்த்துருக்கேனே, அதெல்லாம் அந்த பிராண்டில் பார்த்துருக்கேனே, நான் மைண்டில் யோசிச்சுட்ருக்கேன். இப்போ டிஷ் வாஷிங் லிக்விடே வச்சுக்கோங்களேன், விம்மு எந்த கடையில் வாங்குறானோ அதே மாதிரி தான் மற்ற டிஷ்வாஷிங் லிக்விட் நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களும் அவங்களும் ஒரே கம்பெனியில் தான் வாங்குவாங்க அந்த டிஷ்வாஷிங் லிக்விடு. ஆனால் அவங்க ஸ்டிக்கரை போட்டுப்பாங்க. இதுதான் உண்மையாக நடக்குது. எல்லோரும் பாருங்கள், எல்லாருமே அந்த லெமன் லெமன் இது வச்சுருப்பாங்க. ஈவன் ஒரு ஃப்ளோர் க்ளீனிங் லிக்விட்னே வச்சுப்போமே, அதில் லாவெண்டர் இருக்கும், லெமன் இருக்கும் ஃப்ளேவரு, எல்லாமே ஒரே கம்பெனி தான் மேனுஃபேக்சர் பண்ணுறது. ஆனால் ஆர்டர்ஸ் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனிஸ் அந்த ஒரே கம்பெனிக்கிட்டேருந்து வாங்குவாங்க. வாங்கும்போது நீ என் கம்பெனி பேர் ஸ்டிக்கரை போட்டு கொடு, இல்லை இவங்களே கூட சம்டைம்ஸ் சிக்ஸ் ஸ்டிக்கர் போட்டுப்பாங்க. இதுதான் ஆக்சுவலாக நடக்குது. ஸோ எதுவுமே இவங்களோட சொந்த ப்ராடக்ட்ஸ் கிடையாது. உண்மையாகவே அவங்க வந்து மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நிறைய பேருக்கு வந்து நிறையா திறமை இருக்குது. சில பேர் வீ வீட்லேயே சோப்புலாம் பண்ணுவாங்க, ஹோம்மேட் சோப்ஸு, அப்புறம் வந்து ஹேர் ஆயில், இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ஷாம்புலாம் செய்வாங்க சில பேர். அவங்களுக்குலாம் அது தெரியும் எப்படின்னு கற்றுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஹோம் ஹோம்லேருந்து வேலை செய்கிறவங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுத்து அது வந்து அவங்க ஸ்டிக்கர் போட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் பேமெண்ட் பண்ணி ஊறுகாயெலாம் விற்பாங்க. சில பேர் ஊறுகாயெல்லாம் செய்வாங்க, தொக்கு செய்வாங்க, தக்காளி தொக்கு. இந்த மாதிரி ஆளுங்களை பிடிச்சி வீட்லேயே வேலை செஞ்சு கொடுக்குறாங்க. எனக்கு வந்து இந்த மாதம் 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 எனக்கு நூறு பாட்டில் கொடுங்க, ஐம்பது பாட்டில் கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்களுக்கும் நம்ம ஒரு ஆர்டர் கொடுத்து அப்படி இவங்க பண்ணி டெவலப் பண்ணாங்கன்னா சத்தியமாக தமிழ்நாடு பெருசாகும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு திறமை இருக்கிறது. ஒரு ஷாம்பூ பண்ணுறதுக்கோ இல்லை சோப்பு மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி வந்து இதுக்கோ ஹேர் ஆயில் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி தொக்கு தக் தக்காளி தொக்கு, வெங்காய தொக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கோ நிறைய பேருக்கு திறமை இருக்குது. வீட்டிலேருந்தே வேலை செய்வாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு சா கஸ் சாப் சம்பளம் கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து ப்ராடக்ட்ஸ் வாங்குறது வேறு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் ஓ ஒரு ஒரு கம்பெனியும் இப்போ டிஷ்வாஷிங் லிக்விட் ஒருத்தன் மேனுஃபேக்சர் பண்ணுவான், சோப்பு ஒருத்தன் மேனுஃபேக்சர் பண்ணுவான். அவங்ககிட்ட இருந்து, ஏன்னா அந்த பத்து பதினஞ்சு கம்பெனிஸும் அங்கே தான் வாங்குவோம். அந்த பத்து பதினஞ்சு கம்பெனிஸில் இவங்களும் ஒரு கம்பெனி வாங்கி ஆர்டர் கொடுத்து இப்படி தான் அவங்க விற்கிறாங்க. ஸோ இதில் வந்து தமிழன் வாழறதுக்கு வந்து கா கார்ப்பரேட்ஸ் வந்து சதி செய்யுது. இது பிஎம்கே இது பண்ண எந்த கட்சியாக இருந்தால் என்ன, ஒரு ஸ்கேமை வந்து ஸ்கேமுன்னு தான் சொல்ல முடியுமோ இல்லையா? அதை நீங்கள் எப்படி சொல்வீங்க? அது பிஸ்னஸ்ன்னு சொல்ல முடியாது. இது பேர் பிஸ்னஸே கிடையாது. சரி, நீ வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் உன்னோட கம்பெனி ஸ்டிக்கரை போட்டு விற்கிறேன்னா நீ அது நார்மலாக மோர் ஷாப் இருக்குது, கிரேஸ் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, நிறைய சூப்பர் மார்க்கெட் ஹைப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது. அங்கெல்லாம் போய் விற்கிறத விட்டுட்டு மளிகை கடையில் கூட கொடுத்து விற்கலாம். ஹோல்சேலில் வாங்கிப்பாங்க. இந்த கம்பெனி மைவி த்ரீ ஆட்ஸ்லேருந்து ஹோல்சேலில் வாங்கி விற்பாங்க. இல்லை நீயே உங்ககிட்ட காசு நிறையா இருக்கா, ஒரு நா ஃபஸ்ட்டு ஒரு நா கோயம்புத்தூர்லேயே ஒரு நாலு ஸ்டால் போடு, அதுக்கப்புறம் மதுரையில் ஒரு நாலு ஸ்டால் போடு, அப்படியே மைவி த்ரீ ஸ்டோர் சொல்லிவிட்டு அந்த மாதிரி விற்கிறது வேறு. இதில் இன்வெஸ்டர்ஸை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு நான் வந்து மாதம் மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி இது பேர் ஸ்கேம் இல்லாமல் வேறு என்ன? இவங்களோட சொந்த ப்ராடக்ட்ஸும் கிடையாது, வேறு ஏதோ கம்பெனியோட மேனுஃபேக்சரிங் வச்சு தான் இவங்க விற்கிறாங்க. அதை நீ வந்து நார்மலாக ஒரு கடை வச்சு விற்றா அதை யாரும் தடுக்க போகிறதில்ல. ஏன்னா ஒரு ஒரு கம்பெனியும் ஒரு ஒரு ஆர்டர் கொடுக்கும். ஸோ அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நான் பார்த்தேன், எல்லா ப்ராடக்ட்ஸும் வச்சுருக்காங்க. ஸ்கின் கேர்லேருந்து செரம்லாம் வச்சுருக்காங்க, ஃபேஸ் செரம்லாம் வச்சுருக்காங்க, இவங்க என்னென்னமோ வச்சுருக்காங்க. நான் யோசித்தேன், இது வந்து ஆயுர்வேதான்றாங்க, சித்தான்றாங்க, கண்டதை வச்சுருக்காங்களே, மீன் தொக்குலாம் வச்சுருக்காங்க. ஆயுர்வேதா சித்தாவில் எங்கேயாவது நான்வெஜ் சாப்பிட முடியுமா எனக்கு தெரியல. மீன் தொக்குலாம் வச்சுருக்காங்க. இன்னும் சொரா மீன் தொக்கு வைக்கல. ம் இது வந்து எனக்கு எப்படி மக்களை ஏமாற்றி வச்சுருக்காங்கன்னு பார்க்கும்போது தான் ஒன்றும் புரியல. இன்னும் மக்கள் வந்து கண்ணை மூடிட்டு நம்பிட்டு இருக்காங்க. இது ரொம்ப பெரிய ஸ்கேம். இது இது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கேம். இது வந்து உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் நிறைய பேர் பண்ணுற ஸ்கேம் தான். இது எங்கெல்லாம் இந்த ஸ்கேம் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் இந்த பான்சி ஸ்கேம் எங்கெல்லாம் நடக்குதோ அந்தந்த கண்ட்ரியோட போலீஸ்க்கு இது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இம்மீடியட்டாக அந்த வந்து தடை செய்யறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை செய்வாங்க. ஸோ அதனால் இந்தியாவில் வந்து இப்போது ஹைகோர்ட் இருக்குது. இன்னும் எத்தனை வாட்டி பெயில் வாங்கினாலும் சரி ஹைகோர்ட்டில் பெயில் கிடைக்காது சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு. அதே போல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் இந்த கேஸில் வந்து பெயில் கிடைக்காது. இது விசாரணை முடிந்தாலும் சரி முடியாட்டியும் சரி, ஏன் அதை பெயில் கொடுக்க மாட்டாங்கன்னா வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போகிறதுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போவே இந்த விஜயராகவன் அவர்கள் எங்கே இருக்காங்கன்னு தெரியல யாருக்கும், எங்கே ஒளிஞ்சிட்ருக்காரு தெரில. அப்போ சக்தி ஆனந்தன் அவர்களை விட்டுட்டா அவரும் எங்கேயாவது எஸ்கேப் ஆகிடுவார். ஸோ அதனால் இப்போ யாரும் பெயிலில் விட மாட்டாங்க. அதனால் இந்த நம்பிக்கை வார்த்தைகள் யாராவது சொன்னாங்கன்னா கொஞ்சம் யோசிங்க ஜனங்களே. நீங்களே உங்களுக்குள்ளே பேசிக்கிறீங்க நம்பிக்கையாக. நிறைய யூடியூப் சேனல்ஸ் நான் பார்த்தேன், நிறைய பேர் வந்து நம்பிக்கையோடு பேசிகிட்ருக்கீங்க. உங்களை உங்களோட நம்பிக்கையெல்லாம் கெடுக்கணுன்றது என்னுடைய எண்ணம் இல்லை. ஆனால் ஒரு உண்மை நிலவரம்னு ஒன்று இருக்குது, அது என்னன்னு பார்க்கணும். நம்ம பாட்டுக்கு இல்லை இல்லை இது நம்பிக்கை, இவ்வளோ நாள் அவங்க காசு கொடுத்துருக்காங்க அதனால அது நல்ல கம்பெனி தான், அவங்க வந்து நமக்கு ஒழுங்காக காசு கொடுத்துருவாங்க, இதெல்லாம் நம்பிக்கை வேண்டாம். ஏன்னா இது வந்து இஓடபிள்யூக்கு கீழே வந்துடுச்சுனாலே அந்த கம்பெனி முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம், அந்த கதை முடிஞ்சிடுச்சு. ஏன்னா இஓடபிள்யூலாம் அவ்வளோ லேஸில் உள்ளே வராது. இந்த மாதிரி கேசஸ்லாம் என்சிஎல்டி கீழே வரும். ஓகே, இது வந்து இஓடபிள்யூ வந்து எப்போ வரும்னா இந்த மாதிரி எக்கனாமிக் அஃபென்ஸ்னால் பெரிய பெரிய அஃபென்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள், ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி நாலாயிரம் கோடி அஃபென்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இது ரேடர் இந்த இஓடபிள்யூ கீழே வந்துடுச்சுன்னா அந்த கம்பெனியோட முழு கதையும் முடிஞ்சிடுச்சு.
சின்ன சின்ன தப்பு கம்பெனிஸ் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்சிஎல்டி கீழே வரும். என்சிஎல்டினா national company law tribunal tribunal. So சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் அந்த மாதிரி கம்பெனிக்குன்னு ட்ரிபியூனல் இருக்கும், கோர்ட்டு மாதிரி. அதுவும் அந்த ட்ரிபியூனல் வந்து தீர்ப்பு கொடுத்துரும். சரி, நீ வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணலையா, நீ ஏன் வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணல, நீ ஏன் தப்பான அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்க, எதுக்கு வந்து கம்பெனி செக்ரட்டரி நீ அப்பாயிண்ட் பண்ணல, எதுக்கு கீ மேனேஜரியல் பர்சனல் அப்பாயிண்ட் பண்ணல, ஏன் வந்து உன் கம்பெனியில் இது பண்ணலை, ஏன் சிஎஸ்ஆர் ரூல்ஸு சிஎஸ்ஆர் பாலிசி நீ ஏன் ஃபாலோ பண்ணல, இந்த மாதிரி குட்டி குட்டி தப்புக்கெல்லாம் வந்து அதுக்கே வந்து க்ரோர்ஸ் கணக்கில் பெனால்ட்டி போட்டுருவாங்க. லேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸு டென் லேக்ஸுன்னு பெனால்ட்டி போடுவாங்க மினிமம். அது கொஞ்சம் அஃபென்ஸ் மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஆறு மாதம் ஜெயிலு, ஒரு வருஷம் ஜெயிலு இந்த மாதிரி இருக்கும். சின்ன அதாவது சின்ன தப்புலேயே கொஞ்சம் பெரிய தப்பு இருக்கும்ல, சின்ன தப்பில் லைட்டாக பெரிய தப்பு, அந்த மாதிரி குட்டி குட்டி தப்புக்கெல்லாம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர்லாம் ஜெயிலும் இருக்கும், பெனால்ட்டியும் இருக்கும். ஆனால் இந்த கேஸ் வந்து இது பெரிய கேஸ், இது இன்டர்நேஷ்னல் க்ரைம் இது. அதனால் அவ்வளோ லேஸில் விட மாட்டாங்க, பெயிலும் கிடைக்காது. அதனால் எம்டி அவர்களுக்கு பெயில் கிடச்சிடும் பெயில் கிடச்சிடும் நான் கண்ணை மட்டும் நம்பாதீங்க. நான் இப்போ வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்கேன், எதுக்கு சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து போய் டைரெக்டாக சரண்டர் ஆனார்னு. ஏன்னா இந்த கேஸில் தப்பிக்கவே முடியாது, வெளியிலேயே விட மாட்டாங்க. அவர் கொஞ்ச நாள் ஃப்ரீயாக அந்த ஜூலை அஞ்சாந்தேதி அவரே போய் சரண்டர் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் வெளியில் இருந்திருக்கலாம் நிம்மதியாக. இவர் வந்து இவரே போய் சரண்டர் ஆகிட்டார், இவரே போய் மாட்டிக்கிட்டார். கூண்டுக்குள்ளே சிங்கம், நீங்களே சொல்கிறீங்களா அவர் சிங்கம்னு, அந்த சிங்கம் வந்து கூண்டுக்குள்ளே போய் உட்காந்துடுச்சு, இனிமேல் வெளியே விட மாட்டாங்க. சிங்கம் வெளியில் போனால் தப்பிச்சிரும், இன்னும் நிறைய பேரை இது பண்ணிடும்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள அடைச்சி வச்சுருவாங்க. நான் யாரையும் காயப்படுத்தணும்னு பேசலை. இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கேம், இது ஒரு இன்டர்நேஷ்னல் க்ரைம்ன்றதை நீங்கள் எப்போ புரிஞ்சிக்க போகிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு இதுக்கான தெளிவு கிடைக்கும். Thank you.